வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. பொதுவாகவே இந்த மருத்துவ விழிப்புணர்வு பதிவு எடுக்கும்போது ஒரு சிறிய சங்கடங்கள் இருக்கும், நெருடல்கள் இருக்கும். என்னென்னா, சில விஷயங்களை நம்ம சமுதாயத்தில் பேசவே முடியாத விஷயங்களாக இருக்கும். வார்த்தைகள் அல்ல, வார்த்தைகள் நாகரிகமானவர்களாக இருக்கும், விஷயம் இப்படி இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஆணுறுப்பை பெரிதாக்குவது. ஒரு ஆணுக்கு இருக்கிற தன்னம்பிக்கை குறைவு, ஒரு ஆணுக்கு வந்து தன்னம்பிக்கை குறைவு அப்படின்னு வரக்கூடிய இதெல்லாம் காரணிகள்னு பார்த்தீங்கன்னா, அதில் பிரதானமாக இருக்கிறதே ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கிறதே வந்து தன்னுடைய ஆண் உறுப்பு சிறியதாக இருக்கிறதோ, மற்றவர்களை விட நம்முடைய ஆண் உறுப்பு சிறியதாக இருக்கிறதோ, இதை கொண்டு நாம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாதோ, வாழ்க்கை துணையை திருப்தி செய்ய இயலாதோ என்ற ஒரு மனக்குறைபாடு தன்னம்பிக்கையை குறைத்து ஒரு ஆணை வீழ்த்திவிடும். அந்த அளவுக்கு முக்கியமான பிரச்சனையாக அது காணப்படுகிறது இன்றைய காலங்களில். இதில் உண்மையிலேயே ஒரு ஆண் உறுப்பை பெரிதாக்க முடியுமா, அதில் மருத்துவ சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு ஆண் வந்து இந்த மனக்குறை இருக்கிறவங்க ஒரு ஸ்விம்மிங் பூல், நீச்சல் குளத்தில் கூட குளிக்கும்போது மற்றவங்களுக்கு தெரியாமல் அந்த மற்றவங்ககிட்டேருந்து தன்னை மறைச்சிக்குவாங்க. ஏன்னா ஆடைகள் நனையும் பொழுது அந்த ஆண் உறுப்பினுடைய ஆண் உறுப்போடு அந்த உடை ஒட்டி கொள்ளும் பொழுது அவர்களுக்கு அளவு தெரிந்து விடுமோ, மற்றவர்கள் கேலி செய்வார்களோ, நண்பர்கள் பார்த்து விடுவார்களோ, இது போன்ற ஒரு அச்சங்கள், ஒரு மன குறைபாடுகள் அவர்களுக்கு இருக்கும். இது உண்மையிலே சரி பண்ண முடியுமா? சில மருத்துவர்கள்ட்ட கேட்டோம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி பெண்களுக்கு வந்து மார்பகங்களுடைய அளவை பெரிதாக்குகிறோமோ, ஏன்னா அந்த வாய்ப்பு இருக்குது, மார்பகங்களுடைய அளவை பெரிதாக்கலாம். எப்படி ஒரு பெண்ணுக்கு மார்பகங்களுடைய அளவை பெரிதாக்குகிறோமோ அந்த அறுவை சிகிச்சை இருக்கோ, அது மாதிரி ஒரு ஆணுறுப்பின் அளவையும் பெரிதாக்கலாம். எப்படி? ஏதாவது சிம்பிளான நமக்கு புரிகிற சயின்ஸில் சொல்லணும்ல, மருத்துவ இதில் சொல்லணும்ல. அப்போது ஹார்மோன் பிரச்சனை காரணமாக தான் இந்த ஆண் உறுப்பு சிறியதாக இருக்குதுங்கிறத முதல்ல டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சாங்களா? ஏன்னா அது எதனால் சிறியதாக இருக்குது அப்படின்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் இல்லையா? பொதுவாகவே சிறியதாக இருக்கதா இவர் மனசு நினச்சிட்டு இருக்கலாம், உண்மையிலேயே அது சிறியதாக இல்லாமல் இருக்கும். அது இவருடைய கற்பனை. வேறு எங்கேயாவது போனோகிராஃபி படம் பார்த்துட்டு கூட அதில் இருக்க மாதிரி நம்ம இது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு கூட இதில் இருக்கலாம். அதனால் முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஹார்மோன் காரணம் இருந்துச்சுன்னா, உண்மையிலே ஒருத்தருக்கு இருந்து ஹார்மோன் தெரப்பி கொடுப்பதன் மூலமாக இதை சரி பண்ணிடலான்றாங்க. ஹார்மோன் பிரச்சனை இல்லை அப்படின்னா அவர் வயிற்று பகுதியில் இருக்கிற கொழுப்பு, வயிற்று பகுதியில் இருக்கிற கொழுப்பு திசுக்களை எடுத்து உடைத்து நானோ கொழுப்பாக மாற்றுறாங்க.
இதை அல்லது மைக்ரோ ஃபேட்டாக மாற்றி அதிலிருந்த ஸ்டெம் செல்களை எடுத்து ஆண் உறுப்பின் தோலுக்கு அடியில் ஊசி மூலம் செலுத்தினால் ஆண் உறுப்பு பெரிதாகும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ சிகிச்சை. இப்போ இந்த சிகிச்சைக்கு பிறகு ஆண் உறுப்பு இயல்பாக இருக்கும்போதே பெரிதாக மாறி இருக்கும். இயல்பாக இருக்கும்போதே. ஏன் இயல்பாக இருக்கும்போதுன்னு சொல்கிறேன்னா அடுத்த இதில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா ஆண் உறுப்பில் 100 கிராம் நானோ ஃபேட் செலுத்தியிருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஆண் உறுப்பு 100 கிராம் ஃபேட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருசாக தானே இருக்கும், அது வந்துடும். இதில் என்னென்னா மேலை நாடுகளில் வெளிநாடுகளில் ஆண் உறுப்பை பெரிதாக சிகிச்சைன்னு சொல்லிட்டு சில கெமிக்கல்களை வந்து ஆயில் ஆண் உறுப்புன்ற தோலுக்கு அடியில் செலுத்தியிருப்பாங்களாம். இது என்ன ஆகும்னா சருமத்தில் உறிஞ்ச முடியாத எண்ணெயாக இருக்கும். ஏன்னா இந்திய வம்சாவளிங்கிறது வேறு, வெளிநாட்டில் போய் இப்படி பண்ணிட்டு வர்றது. இதில் ஆணுறுப்பு பெரிதாக தெரியும், ஆனால் அது இயல்பாக இல்லாமல் ஒரு கட்டி மாதிரி அமைஞ்சிருது. ஏன்னா இவங்க ஆயில் அங்கே செலுத்தியிருக்காங்க, அந்த ஆயில் அந்த இடத்துல தேங்கி இருக்குது, தோல் அதை உறிஞ்ச முடியல. அப்போ இது ஒரு கட்டி மாதிரி தான் இருக்க முடியும், இயல்பாகவே ஆணுறுப்பு பெரிதாக இருக்காது. அப்போ இந்த சங்கடங்கள்லாம் இல்லாமல் ஆணுறுப்பு பெரிதாகும், எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் பண்ணணும்னா ஸ்டெம் செல் சிகிச்சை எடுத்துக்கொண்டால் முறையாக ஒரு ஆணுறுப்பு பெரிதாகும், இது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் முறையான மருத்துவர்களை அணுகணும், இதுக்கு வேறு வழியே இல்லை. இதுக்கு போலியான மருத்துவர் யாருன்னுலாம் நீங்கள் பார்க்காதீங்க. முறையான மருத்துவரா அப்படிங்கிறது இந்த பகுதியில் விசாரிச்சாலே சொல்லிடுவாங்க, நீங்கள் எந்தெந்த பகுதியில் இருக்கீங்களோ. ஸோ முறையான மருத்துவர் அணுகி இந்த ஸ்டெம் செல் சிகிச்சை எடுத்துக்கிட்டால் ஒரு இயல்பாகவே ஒரு ஆணினுடைய ஆணுறுப்பு பெரிதாக வாய்ப்பு இருக்கிறது. சிறிதாக இருந்தால் அந்த தன்னம்பிக்கை குறைவு என்ற இடத்துல போய் இது தாக்குதுங்கிறதுனால தான் இந்த பதிவு. ஸோ தொடர்ந்து மருத்துவ பதிவுகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ற இந்த பதிவுகள் வர்றதுக்கு முக்கியமாக நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.